திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற தொட்டிய வட்டத்தில் அமைந்திருக்கிற திருநாராயணபுரம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த திருநாராயணபுரத்தில் நடந்த மகா குடமுழுக்கு விழாவை தான் உங்களுக்கு இன்னைக்கு காணொலியில் காமிச்சிருக்கோம். ஆதிரங்க அருள்மிகு வேதநாராயண பெருமாள் திருக்கோவில். இந்த கோயில் நீங்கள் தொட்டியத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வேதநாராயண திருநாராயணபுரம் இருக்கிறது. திருநாராயணபுரத்தில் வேதநாராயண பெருமாள் எப்படின்னா வேதத்தை தலையில் வச்சுக்கிட்டு படுத்திருப்பார். பிரம்மாவுக்கு உபதேசம் செய்ததாக ஒரு இந்த கோயிலுடைய ஒரு தல வரலாறு இருக்குது. படைத்தலுடைய கடவுள் பிரம்மான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கு எல்லாத்துக்கும். அந்த பிரம்மாவுக்கே இந்த இருக்கிற பெருமாள் உபதேசம் செய்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. என்னை தவிர உலகில் யாரும் இவ்வளவு சிறப்பாக படைக்க முடியாது அப்படிங்கிறத பிரம்மாவுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்கோசரம் மகாவிஷ்ணு இந்த மாதிரி சொன்னதாக ஒரு செவிவழி தகவலாக இங்கு சொல்லப்படுகிறது இந்த நிகழ்வு. முன்னொரு காலத்தில் இந்த கோயில் பனை ஓலையால் மேயப்பட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பனை ஓலையை மேயப்பட்ட கோயிலுக்காக ஒருத்தர் தரிசிப்பதற்காக பிள்ளை திருநறையூர் அப்படின்னு அரையர் ஒருத்தர் அவர் குடும்பத்தோடு இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தப்போ பெருமாளே தீப்பிடிச்சதாக ஒரு வரலாறு இருக்குது. அதை தீயை அணைக்கிறதுக்கோசரம் தானும் தன்னோடு வந்த 7 பிள்ளைகளும் இந்த பெருமாள் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி பெருமாள் மேலே இருந்து அவங்களும் மோட்சம் அடைஞ்சிட்றாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு செவிவழி தகவலாக ஒரு சம்பவம் இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இந்த திருநாராயணபுரம் எத்தனாவது நூற்றாண்டில் உருவானது என்பது சரியான தகவல் இன்னும் கல்வெட்டுகள் எதுவும் இங்கு கிடைக்கப்படலை. இங்கே சொர்க்கவாசல் மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசல் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கும். நிறையா பேர் இந்த பக்கத்தில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியாக இங்கே வருவாங்க. இந்த பூ வளைவுகளால் அருமையாக ஜோடனை பண்ணி அருமையாக பண்ணியிருந்தாங்க. இந்த கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வை நாங்கள் பங்கேற்றுக்கிட்டோம். அந்த நாங்கள் பார்த்த நிகழ்வு நீங்களும் பார்க்குறதுக்காக இந்த பதிவை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு
மகே பசூனாம் ரூபமன்யஸ்ய மகிஸ்ரீ ஸ்ரீயதாமசः யுத்தமேன பிரஜாபூதன் தன்னோடுற்றோமேயாவோம் உனக்கே நாமம் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தச்ச இளையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொள்வான் நாற்றுள் அணிப்புதுவை பைங்கமலத் தந்தரைகள் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு எப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவரெம்பாவாய். ஓம் ஸ்ரீ கேசவாய நமः, நாராயணாய நமः, மகாவிஷ்ணவே நமः, மாதவாய நமः, மதுசூதனாய நமः, திருவிக்ரமாய நமः, வாமனாய நமः, ஸ்ரீதராய நமः, ரிஷிகேஷாய நமः, பத்மநாபாய நமः, தாமோதராய நமः, வைகுண்டாய நமः, கருடத்வஜாய நமः, பரபிரம்மணே நமः, ஜெகநாதாய நமः, வாசுதேவாய நமः. மந்திரோ புஷ்பம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசார சர்வோபசார ராஜோபசாரான் சமர்ப்பயாமி. மகே பசூனாம் ரூபமன்யஸ்ய மகிஸ்ரீ ஸ்ரீயதாமசः யுத்தமேன பிரஜாபூதா மயி சம்பவகத்தமா ஸ்ரீயம் வாஜய மே குலே மாதரம் பத்மமாலினே ஆவற்றிரண்டு சிட்டாதி சிக்லீதவஜ மே கிரகே நிஜாதேவி மாதரம் ஸ்ரீயம் வாஜய மே குலே ஆர்த்ராம் புஷ்கரணேம் புட்டிம் பிங்களாஹாம் பத்மமாலினே சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ ஆர்த்ராம் இஷ்கரணீம் இட்டிம் சுவர்ணாஹாம் ஹேமமாலினே சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மணவகாமினே யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காமோ தாஸ்ய ஸ்வா ஆனந்தே யம் புருஷாணஹம் பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாட்யே விஸ்வப்ரியே விஷ்ணு மனோனுகூலே தத்வாதமத்தம் மயி சந்நிதத்வா ஸ்ரீயே ஜாத ஸ்ரீய ஆநிர்யாய ஸ்ரம்பசோ திருதிப்போதாம்சாராமிருதுத்தமாயன்னே பஜந்தி சத்யா சமிதாமி தத்ரோணே ஸ்ரீயே பாய் நௌ தஸ்ரயா மாததாதி சந்ததகம் ஷாவட்டட்டம் சந்தத்வை சந்தீயத பிரஜயா பசுபிர் ஏவம் வேத. ஓம் மகாதேவிஞ்ச வித்மஹே விஷ்ணுபத்னீஹ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
भूमिर्भूम्नां तव्वरिणाम् अन्तरिक्षं महित्वा उपस्थे ते देविर्देग्निवन्नादमन्नात्तायादधे आयङ्गौ प्रश्निरक्रमेदसनं मातरं पुनः पितरञ्च प्रायन्तुवः दृगं सद्धामुप्राच्यति भक्तङ्गाय शिश्रय प्रत्यसवहत्तुभिः अस्य प्राणादवानन्दस्सरितिरोचना व्यक्यन्मगि सस्वः यत्त्वा आकृतः परो मन्युना यतवत्तया सुकल्पमग्नित्तत्तवः पुनत्वद्वीपयामसे यत्ते मन्नुवरस्य पृथिवे मनुतत्वसे आदित्या विश्वे दत्तेवा वसवच्च समावरण्ये मेदिनी देवी वसुन्धरा साधु वसुधा देवी वासवी ब्रह्मवच्च सवितृणां स्तोत्रं च चूर्मणः देवी।
திருநாராயணபுரம் சிறப்பான முறையில் இந்த குடமுழுக்கு விழா நடைபெற்ற பின் நாங்கள் வெளியே வந்த பொழுது அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கேற்றுட்டு நாங்களும் அருமையான உணவு கிடைச்சாங்க. அந்த குழு யாருன்னு எங்களுக்கு தெரியாது. சிறப்பான முறையில் வந்தவங்களுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 9 மணி 8 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் வரப்போ மணி 11, 12 இருக்கும். அது வரைக்கும் போயிட்டே இருந்தாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். லைக் செய்யுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.